Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நம்ம கூட இருந்தானா என்ன காரியங்கள் நடக்கும்ன்றத நம்ம பார்க்கலாம். இதற்கு ஆதாரமாய் ஒரு வசனத்துக்கு நேரா போகலாம். யோசுவா 3ஆம் அதிகாரத்துல நீங்க 7வது வசனத்துல பாருங்க. அங்கே கர்த்தர் யோசுவாவை பார்த்து சொல்கிறார். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். 14வது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல பாத்தீங்கன்னா, கர்த்தர் சொன்னபடியே யோசுவாவின் தலையை மேன்மைப்படுத்துகிறதை அங்கே எழுதியிருக்கிறான். இன்றைக்கு கர்த்தர் நம்மளிடத்துல சொல்லுகிறது என்னன்னா, மோசேயோடு இருந்தது போல கர்த்தர் நம்மோடும் இருக்க விரும்புகிறார். கர்த்தர் நம்மோடு இருப்பார் என்றால் நம்முடைய வாழ்க்கையில மேன்மையை பார்க்க முடியும். தாழ்மையை அல்ல, மேன்மையை பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, யார் நமக்கு எதிராக முணுமுணுத்து கொண்டிருக்காங்களோ அத்தனை பேர் கண்களுக்கு முன்பாக யோசுவாவை மேன்மைப்படுத்தின தேவன் இன்றைக்கு கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் நம்மை பார்த்து சொல்கிறார். நமக்கு எதிராய் முணுமுணுக்கிறவர்கள் மத்தியில முணுமுணுக்கிறவர்களுடைய கண்களுக்கு முன்பாக கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்த போகிறார். எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. என்ன பெருசா ஆண்டவர் ஆண்டவர்னு சொல்லிட்டு போற, எப்ப பாரு கோயில் கோயில்னு சொல்ற, எப்ப பாரு ஜெபம் ஜெபம்னு சொல்ற, என்னத்தை நீ பார்த்துட்டேன்னு பேசுறாங்களா? இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, கர்த்தர் யோசுவாவோட இருந்து அத்தனை கண்களுக்கு, அத்தனை ஜனங்களுடைய கண்களுக்கு முன்பாக யோசுவாவை மேன்மைப்படுத்தினது உண்மையானால் இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், உன்னையும் என்னையும் மேன்மைப்படுத்துகிறது அவருக்கு லேசான காரியம். ஹல்லேலூயா. இந்த நாளில கர்த்தர் நம்ம கூட இருக்கணும். கர்த்தர் நம்ம கூட இருந்தாதான் அவரால நம்ம மேன்மைப்படுத்த முடியும். கர்த்தர் நம்ம கூட இல்லைன்னா நம்மளால நம்மளுடைய சுயபலத்தினால ஓரளவுக்கு தாங்க நம்மளால எகிற முடியுமே தவிர அதுல நிலைத்து நிற்க முடியாது. இன்றைக்கு கர்த்தரிடத்துல நம்ம கேட்போம், கர்த்தாவே நீர் எங்க கூட இருங்க, யோசுவாவோடு இருந்த தேவன் எங்களோட இருங்க சொல்லி கர்த்தரிடத்துல கேட்போம். கர்த்தர் நிச்சயமாக நமக்கு உதவி செய்வார். கர்த்தரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, மோசேயோடு இருந்தது போல யோசுவாவோடு இருந்து, யோசுவாவோடு இருந்தது போல எங்களோடும் இருக்க வல்லவர் ஆண்டவரே. எங்களோடு நீங்க இருங்கப்பா. நீங்க எங்க கூட இருந்தீங்கன்னா எங்களுக்கு எதிராய் பேசுகிறவர்களுடைய நாவுகளுக்கு முன்பாக, கண்களுக்கு முன்பாக ஆண்டவரே, அநேக ஜனங்களுக்கு முன்பாக எங்களை மேன்மைப்படுத்துகிறது உமக்கு லேசான காரியம் ஆண்டவரே. எங்களுடைய தலையை தயவு செய்து நீங்க ஆண்டவரை உயர்த்துங்க ஆண்டவரே. எங்களுடைய தலையை மேன்மைப்படுத்துங்க ஆண்டவரே. நாங்கள் குன்றி போக அழைக்கப்படல ஆண்டவரே. சூழ்நிலைகளை பார்த்து ரூம்ல கதவை சாத்திட்டு உட்கார்ந்து அழுகிறதற்கு நாங்கள் அழைக்கப்படல ஆண்டவரே. அப்பா, உம்முடைய மேன்மையை ருசிக்க எங்களை நீர் அழைத்திருக்கிறீர் ஆண்டவரே. யோசுவாவோடு இருந்த தேவன் எங்களோடு இருங்க, எங்களை விட்டு நீங்க போயிடாதீங்க ஆண்டவரே. நாங்கள் எப்பொழுதும் உம்மோடு இணைந்து நடக்கிறவர்களாய் உம்மை விட்டு ஆண்டவரே விலகாதவர்களாய் ஆண்டவரே நாங்கள் இருக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. நீர் எப்படி எங்கள் மேல ஆண்டவரே ஆண்டவரே ஒரு வெறித்தனமான ஒரு அன்போடு ஆண்டவரே உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று நீர் எப்படி உங்களுடைய அன்பான பாஷையை நீங்க சொன்னீங்களோ அது போல ஆண்டவரே நாங்க சொல்லணும் ஆண்டவரே, உங்களை விட்டு நாங்க போகவே மாட்டோம் ஆண்டவரே, நாங்க உங்க கரத்தை பிடிச்சுக்கிறோம், நீங்க எங்களை விட்டு மட்டும் போயிடவே போயிடாதீங்கன்னு சொல்லிட்டு உரிமையாய் உம்மோடு இணைந்து நடக்கிறவர்களாய் எங்கள் எல்லாரையும் நீங்க மாற்றுங்க. நீங்க அப்படியே செய்ய போகிறபடியால் உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த இரவுல சொப்பனங்களினாலும் தரிசனங்களினாலும் எங்களோடு நீங்க பேசுங்க ஆண்டவரே. அப்பா, மனமாறாத மகனுக்காய் ஜெபித்து கொண்டிருக்க தாயாரை பார்க்கிறேன். என் கர்த்தர் ரட்சிக்க கூடாதபடி உடைய கை குறுகி போல, கேட்க கூடாதபடி உடைய செவி மந்தமாகல ஆண்டவரே. நீர் ஆண்டவரே இரக்கம் வைங்க. நீர் ஆண்டவரே அந்த மகனை நீர் மாற்றி சாட்சி அனுப்புங்க ஆண்டவரே. நீரே காத்துக்கொள்ளும் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.